எப்படி இருக்கா பொண்டாட்டி புள்ள சந்தோஷமா போயும் போய் இந்த ஆளை நான் வேணும்னு கட்டின பாரு, என்ன விளக்க மாத்த கொண்டே நானே அடிச்சுக்கணும்.
ஏமா ஏமா ஏ ஏமா ஏன் புலம்பிட்டே வர, என்னாச்சு?
ஏங்க நான் செம்ம காண்டு இதுல இருக்கேன், போயிரு.
ஏ நீ கா ஐ,
இல்ல மனுஷனாயா? ஏன் வேலைக்கு போகவும் துப்பு இல்ல, ஒரு மயிருக்கும் துப்பு இல்ல, வீட்லயே படுத்து கிடக்கு. கல்யாண காட்சி கூட்டிட்டு போனாதானே அவன் அவன் பொண்டாட்டி நல்லா சந்தோஷமா வச்சிருக்கான்னு நினைப்பான்.
இங்க பாரு குட்டச்சி, உன்னை டென்ஷன் ஆயிருவேன். இரு, காலையில நான் வேட்டி சட்டை கட்டிட்டு வரேன், இரு சேர்ந்து போலான்னதுக்கு ஐயய்யா நீ வராத நான் போறேன், நீ வா நீ வான்ன. திரும்பி பார்த்தா நீ ஆளே காணோம். அதுக்கப்புறம் நான் ஏன் வரணும்ட்டு அங்கேயே உட்காந்துட்டேன்.
ஆஹ் அவன் பொண்டாட்டி புள்ளன்னு வந்து சந்தோஷமா உட்காந்து பந்தியில சாப்பிட்டுக்கிட்டு போட்டா எடுத்துக்கிட்டு திரிகிறான். உன் புருஷன் எங்க, உன் புருஷன் எங்கன்னு எல்லாரும் கேக்குறாங்க. ஒரு நல்லது கெட்டதுக்கு வரியா?
நீ சொல் ஏம்மா, நீ சொல்ல வேண்டியதாம்மா, என் புருஷன் வந்து செலிபிரிட்டி, அவர் இங்கெல்லாம் வரமாட்டாருன்னு சொல்லுமா.
அந்த கல்ல இடம் கருங்கல்ல அக்கப்ப தெரிச்சு போயிரும் பாத்துக்கோ, மரியாதையை காப்பாத்திக்கோ.
கருங்கல் எதுக்கு? ஆ, என்னம்மா பேசிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க.
நீ என் உனக்கு என்ன பேசணும் நான் கேக்குறேன், என்ன உனக்கு பேசணும்? என்ன சாத்தியடி செல்ல பயிர அப்படி கொஞ்சணுமா? உன்னை பார்த்தாலே ஏன் எனக்கு உடம்பெல்லாம் பச பச பசன்னு இருக்கவோ தெரியல, பிரஷருக்கு.
என்ன என்ன என்னம்மா சாப்பாடு என்னம்மா?
நீ கேட்காத என்ன சாப்பாடு நீ கேட்காத, எனக்கு கேட்காத.
ஏன் கே- கே-
உன்னை என்ன உன்னை பார்த்தாலே எனக்கு ஏன் இப்படி அடிக்கணும்னு தோணுது, அடிக்கணும்னு.
நீ அம்மா அங்க பாரு, அடிக்கிற வச்சுன்னா அவள் தான் உனக்கு மரியாதை கிட்ட போயிடும்.
ஏன் அடிக்க கூடாதா?
அது பாரு, பேக்கு பிஞ்சிச்சு பாரு.
எங்க அதெல்லாம் பியல தொங்கு ஒன் சைஸ் சிங் பேக், அது டூ இன் ஒன்னா யூஸ் பண்ணிக்குவேன்.
தூங்கு. ஆ, ஆ. சரிம்மா, ஏதாவது கொண்டு வந்தியா கல்யாணத்துல இருந்து?
நிம்மதி இல்லாத வாழ்க்கையை தான் நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த உன்னை வேணும்னு கட்டினேன் பாத்தியா, என்ன செருப்பை கழட்டிக்கிட்டு நானே அடிச்சுக்கணும்.
ஏம்மா இருமா, எங்கேம்மா ஓடிட்டு கால்ல சுடு தண்ணி கிடத்த மாதிரி ஏம்மா ஓடிட்டே கிடப்ப?
என்ன போயிரு ஆம்பளைன்னு உன்னை பார்த்தாலே எனக்கு அப்படியே வெறி கொண்டு வருது, மூஞ்சி முகரையும் பாரு.
அட இருமா, ஏம்மா ஏம்மா இருமா.
என்ன உன் பிரச்சனை?
எ-
போயா போயா இங்கிட்டு போயா, இல்லை எங்கிட்ட போ,
ஏம்மா போயிட்டு போயிட்டு கொஞ்சம் சாப்பாடு எடுத்துருவாம்மா போயிட்டு கல்யாணத்துல.
பிச்சை எடுத்து தின்னு, மூஞ்சி முகரையும் பாரு.
ஏம்மா.